ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏஸ்ட்ரோ எஸ் சதீஷ்குமார், திருப்பூர்லேருந்து. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமத திருமண சூட்சமங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, தாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விதிகளை நாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் அல்லது லக்னாதிபதியோட கேது ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் தாமதமாகிறத நாம் வந்து பார்க்க முடியும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேதுங்கிறது வந்து சன்னியாசத்தை ஆன்மீகத்தை அதிகமாக குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த கிரகமானது லக்னம் அல்லது லக்னாதிபதியோட ரொம்ப நெருக்கமாக சேர்ந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தாமத திருமணம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த ராகு கேதுவோட திருமண கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மங்களகாரகன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயோ அல்லது கலத்திரக்காரகன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனோ அல்லது ஏழாம் அதிபதியோ ரொம்ப நெருக்கமாக வந்து சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா திருமணம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமான தொலைவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா திருமணம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு சூரியனை விட்டு சுக்கிரன் வந்து நாற்பத்தி மூணு டிகிரியிலிருந்து நாற்பத்தி ஆறு டிகிரி வரைக்கும் விலகி இருந்தது அப்படின்னா அநேக ஜாதகங்களில் திருமணம் தாமதமாகிறத நாம் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராகு கேது அச்சுக்கு வெளியில் திருமண கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், ஏழாம் அதிபதி ஆகிய கிரகங்கள் இருந்து தசாபுத்திகள் வந்து அவங்க நடத்தும் போது பார்த்திங்கன்னா திருமணம் தாமதமாகிறத நாம் வந்து பார்க்க முடியும். ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதிகள் வந்து இருந்தது ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அது வந்து நடைமுறையில் இருக்கும்போது, அதாவது கோச்சாரத்தில் ராகு கேதுவோ குருவோ சனியோ வந்து இந்த கிரகங்கள் மேலே பயணிக்கக்கூடிய காலத்தில் காலமாக இருந்தது அப்படின்னா அந்த காலங்களில் திருமணம் நாம் முன்னேற்பாடுகள் எடுத்தோம் அப்படின்னா திருமணம் தாமதமாகி தள்ளி போகிறத நாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஜனகால ஜாதகத்தில் அவயோகியாக ஒரு கிரகம் இருந்து, அதாவது சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதி வந்து அவயோகியாக இருந்து அதோட திசைகள் வந்து தசாபுத்திங்கிறது தசாபுத்தியில் புத்திங்கிறது ஒரு குறுகிய காலம் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் திசைங்கிறது ரொம்ப அதிக காலம் நடக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த அவயோகியோட தசை, அதாவது சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதியோட திசை வந்து அவயோகியாக இருந்து அவங்க தசாபுத்திகள் நடத்து நடத்துனாங்க அப்படின்னா அதோட காலங்களில் வந்து திருமணம் தள்ளி போகிறத நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். ஆக இந்த மாதிரி வந்து விதிகள் இருந்தது அப்படின்னா திருமணம் தாமதமாகி போகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வேற ஒரு மீண்டும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.